சமூக நீதியின் வசனம் பேசறதுதான் ஆனா உண்மையான சமூக நீதி நிலைநாட்ட எந்த ஒரு எழலும் அக்கறை கிடையாது தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் பல முறை நான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன் தமிழ்நாட்டின் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது ஆபத்து நிலவை கொண்டிருக்கிறது அறுபத்தி ஒன்பது மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வி தரவுகள் இருக்கிறதா என்று கேள்வி இரண்டு முறை உச்ச நீதிமன்றம் தமிழக அரசை நீங்கள் தரவுகள் சேகரியுங்கள் கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை சொல்லியும் வேண்டும் என்று அரசியல் காரணத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்த நடத்த மறுக்கிறார் அரசியல் காரணம் வேற எதுவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்து விட்டது ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த ஜாதி உவோ கேட்பாங்க அந்த ஜாதி இவ்வளவு கேட்பாங்க அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்த பயப்படுகின்றார் உங்க உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தா நீங்க எடுத்திருப்பீங்க என்னைக்கோ எடுத்திருப்பீங்க உச்சநீதிமன்றம் சொல்லுது பீகார்ல நடத்திட்டாங்க ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க தெலுங்கானால நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில முடிச்சிட்டாங்க ஒரிசால நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க ஆனா முதலமைச்சர் பேசுறது எங்க கிட்ட அதிகாரம் இல்லைன்னு எவ்வளோ ஒரு பொய்ய பேசிட்டு இருக்கார் முதலமைச்சர் இது சமூக நீதிக்கு இது துரோகம் செய்யறது ஒரு சட்டமன்றத்தில் பொய் பேசுறாரு முதலமைச்சர்னா எம்பியா பொறுத்து கொள்ள முடியும் அதிகாரம் இல்ல இல்ல எங்க மத்திய அரசு பறிச்சுக்கிறாங்கன்னு சொல்ற முதலமைச்சர் இப்ப அதிகாரம் இருக்கு பீகார்ல அதிகாரம் இல்லையா போ எப்படி நடத்துறாங்க பிஆர் முதலமைச்சர் அதிகாரம் வச்சுதான் நடத்துனாங்க அது யாரும் தடை பண்ணவே இல்லையா பீகார்ல பீகார் உயர் நீதிமன்றமும் தடை பண்ணல உச்ச நீதிமன்றமும் தடை பண்ணல அப்புறம் என்ன அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க அப்புறம் எதுக்கு சமூக நீதி பத்தி பேசுறீங்க இடமோ நேற்று வந்த தீர்ப்பு வந்து இவங்க திராவிட ஆட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்ன திராவிட ஆட்சி என்ன வெற்றி உங்களுக்கு இது ஐயா ஐயா போராடினாரு எத்தனையோ போராட்டம் அந்த போராடினாக்காக அன்றைய முதலமைச்சர் கலைஞர் விட்ட போய் அனுப்பி வைத்தாரு உங்களுக்கு உண்மையிலே அருந்ததியின் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்க அறுபத்தி ஏழுல நீங்க கொடுத்திருக்க உங்களுக்கு அதன் பிறகு எத்தனைமோ ஆட்சிக்கு வந்தீங்க அப்ப கொடுத்தீங்களா இல்ல நாங்க போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்க உங்களுக்கு தோணுது அது உங்களுக்கு உண்மையில உங்களுக்கு சமூக நீதி அக்கறை இருந்திருந்தா நீங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்க அறுபத்தி ஏழுல வந்தீங்க எழுபத்தி ஒண்ணுல மறுபடியும் வெற்றி பெற்றீங்க திருப்பி எண்பத்தி வந்தீங்க அதன் பேர் தொண்ணூத்தி ஆறுல வந்தீங்க அப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியல எங்க ஐயா அப்புறம் போராடி அருந்தர்களுக்காக போராடிய பிறகுதான் அதன் பிறகு ஜனார்தனன் குழு பரிந்துரைன்னு சொல்றீங்க இதே ஜனார்தனன் குழு அருந்ததிலுக்கு பரிந்துரை செய்த ஜனார்தனன் குழு வன்யும் பரிந்துரை செய்திருக்கின்றார் அப்போ அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம் இல்லையா இதுக்கு ஒரு நியாயமா எல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்